தமிழர் வாழும் பகுதிக்குள் ஒளித்து வைக்கப்பட்ட விடுதலை புலிகளின் தங்கத்தை தேடிய இராணுவ அதிகாரி வெளிவரும் பகிர் தகவல். மீண்டும் ஒரு வரலாறு படைக்க முடிவெடுத்து விட்டேன், நல்லூரில் தன்னை ஆகுதியாக்குவேன் என்கின்றார் வைத்தியர் அர்ச்சுனா. கிளப் வசந்தவுடன் துப்பாக்கிச்சூடு வாங்கிய பாடகி சுஜீவா வைத்தியசாலையில் இருந்து வெளியேற்றம். நாட்டு மக்களுக்கு பேரடி செய்தி, எதிர்காலத்தில் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் அபாயம். கிளப் வசந்த கொலை வழக்கில் புதிய திருப்பம், துலான் சஞ்சய் வழங்கிய ரகசிய வாக்குமூலம். வைத்தியர் அர்ச்சுனாவிற்காய் நானும் களத்தில், தானாக முன்வந்துள்ள சட்டத்தரணி, மக்கள் பெரும் வரவேற்பு. இலங்கை கடற்படையினரால் ஒன்பது இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது, மீண்டும் மீண்டும் தொடர் அத்துமீறல்கள். மட்டக்களப்பில் பதினாறு பேர் அதிரடியாக கைது, வெளியாகிய பகீர் காரணம். கொரோனா உடல்கள் எரிப்புக்கு மன்னிப்பு கேட்டது அரசாங்கம், மகிழ்ச்சியில் முஸ்லிம் மக்கள். நாட்டுக்குள் இறங்கவுள்ள புத்தம் புதிய வாகனங்கள், இறக்குமதி கட்டுப்பாட்டை நீக்கும் திட்டம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பறந்த சில நிமிடங்களில் திடீர் தொழில்நுட்ப கோளாறு, இயந்திரத்தில் இருந்து வந்த புகை, தரை இறக்கப்பட்ட விமானம். போரின் போது விடுதலை புலிகள் அமைப்பினால் புதைக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஆயுதங்கள் மற்றும் தங்கம் என்பவற்றை தேடி வந்ததாக சந்தேகிக்கப்படும் இராணுவ லெப்டினன்ட் ஒருவரும் மேலும் மூன்று சந்தேக நபர்களும் மன்னார் தாழ்வுபாடு பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. குருநாகல் பிரதேசத்தில் வசிக்கும் நாற்பத்தி ஒன்பது வயதான இராணுவ லெப்டினன்ட் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த இராணுவ அதிகாரியிடம் ஆயுதங்கள் மற்றும் தங்கம் என்பவற்றை அதி உணர்திறன் மூலம் கண்டுபிடிக்கும் ஸ்கேனிங் இயந்திரங்கள் உள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கடுவெல, வவுனியா மற்றும் அனுராதபுர பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது முதல் அறுபத்தி இரண்டு வயதுக்கு இடைப்பட்ட மூவரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் தெரிவிக்கின்றனர். சுகாதார கட்டமைப்பில் மாற்றம் கொண்டுவர தன் உயிரை தியாகம் செய்ய தயாராக இருப்பதாக சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். ஆகையால் தன் தலையை நோக்கி சுடுமாறும் கால்களில் சுட வேண்டாம் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். பேஸ்புக் நேரலையினூடாக பேசிய அவர் இதனை குறிப்பிட்டார். சிங்கள மக்களை சென்றடையும் வகையில் அவர் குறித்த காணொலியில் சிங்கள மொழியில் பேசியிருந்தார். இதன்போது தான் எதிர்கொண்ட சவால்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு பதில் அத்தியட்சகராக தான் நியமிக்கப்பட்டமை முதல் அங்கு இடம்பெற்ற அனைத்து விடயங்களையும் சிங்கள மக்களுக்கு சென்றடையும் வகையில் அவர் பேசியுள்ளார். தான் குறித்த வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகளை வெளிப்படுத்தியதாகவும் இதனால் என்னை அங்கிருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதன் ஒரு பகுதியாக வைத்தியசாலையை கைவிட்டு வைத்தியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஒரு கட்டத்தில் தான் வைத்தியசாலையில் இருந்து செல்வதாகவும் ஆகையால் வைத்தியர்களை கடமைக்கு திரும்புமாறு அழைப்பு விடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த காலப்பகுதியில் தான் தனியொருவராக வைத்தியம் பார்த்ததாகவும் அவர் தெரிவித்தார்.
இதனால் தான் குறித்த வைத்தியசாலையில் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வடக்கில் உள்ள மக்களுக்கு நாட்டை பிளவுபடுத்தும் எண்ணம் இல்லை. வடக்கில் உள்ள அரசியல்வாதிகளை இவ்வாறு பேசுகிறார்கள், அதனை கணக்கில் கொள்ள வேண்டாம். இந்நிலையில் நாட்டில் உள்ள வைத்தியர்கள் தமக்கு தேவையான வகையில் கட்டமைப்புகளை மாற்றிக்கொள்ள முடியும் என நம்புகின்றனர். தென்னிலங்கை அரசியல் தலைவர்கள் வடக்கின் சுகாதார அபிவிருத்திகளுக்கு நிதி வழங்குகிறார்கள். எனினும் அந்த நிதி மீளவும் அமைச்சுக்கு திருப்பி அனுப்பப்படுகிறது. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி ராஜா போன்று செயற்படுகிறார். சுகாதாரம் தொடர்பில் வடக்கு மாகாணம் வேறொரு நாடு போல் செயற்படுகிறது. யாழ் போதனா வைத்தியசாலையில் அபிவிருத்தி பணிகளை செய்ய வைத்தியர் சத்தியமூர்த்தியின் காலை பிடிக்க வேண்டியுள்ளது. நான் சொல்வது பொய்யாக இருந்தால் விசாரணைகளை ஆரம்பியுங்கள். நான் இதை சொல்வதால் என்னை கொலை செய்யக்கூடும். எனினும் நான் பயப்படப் போவதில்லை. சுகாதார கட்டமைப்பில் மாற்றம் கொண்டுவர தன் உயிரையும் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறேன். ஆகையால் தன் தலையை நோக்கி சுடுமாறும் கால்களில் சுட வேண்டாம் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பாடகி கே சுஜீவா வைத்தியசாலையை விட்டு வெளியேறியுள்ளார். கடந்த எட்டாம் தேதி அத்துருக்கிரிய பிரதேசத்தில் பச்சை குத்தும் நிலையம் ஒன்றை திறப்பதற்காக வந்தபோது இனம் தெரியாத ஒரு துப்பாக்கிதாரிகள் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உட்பட இருவர் உயிரிழந்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் பாடகி கே சுஜீவா உள்ளிட்ட நால்வர் காயமுற்று கொழும்பு தேசிய வைத்தியசாலை மற்றும் கழுபோவில போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த கே சுஜீவா பல அறுவை சிகிச்சைகளுக்கு பின்னர் கட்டண வாட்டில் சிகிச்சை பெற்று தற்போது வைத்தியசாலையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை பரிசோதித்து வெளியிடுவதற்கு அதிக கால அவகாசம் தேவைப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதாவது நாற்பது அடி கொள்கலனின் பல வகையான பொருட்களை இறக்குமதி செய்யும் போக்கு அதிகரித்துள்ளதாக அதன் தலைவர் சனத் மஞ்சுள குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்காலத்தில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் அபாயம் காணப்படுவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துருக்கிரிய பச்சை குத்தும் மையத்தில் வைத்து கொலை செய்யப்பட்ட கிழவ் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேராவை கொலை செய்த குற்றச்சாட்டின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பச்சை குத்தும் நிலையத்தின் உரிமையாளர் துலான் சஞ்சய் உள்ளிட்ட ஏழு சந்தேக நபர்களும் பெண் சந்தேக நபரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். கொலைக்குதவிய குற்றத்துக்காக கடுவல நீதவான் திருமதி சனிமா விஜய் பண்டாரவை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஏழு சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது சந்தேக நபர் துலான் சஞ்சய் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி திரு நுவான் விஜயவர்தன நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைத்து தனது கட்சிக்காரரின் வாக்குமூலங்கள் அனைத்தும் போலீசாரின் அழுத்தத்தின் பெயரில் பெறப்பட்டவை என்றும் தானாக முன்வந்து வழங்கவில்லை என்றும் பணிப்பாளர் ரகசிய அறிக்கையை வழங்க வேண்டும் என நீதிமன்றத்தில் கூறப்பட்டது.
அங்கு நீதிவான் திருமதி சனிமா விஜயபண்டார சந்தேக நபரிடம் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்கும் போது நீதிமன்றத்தில் உள்ள நிபந்தனைகளை தெரிவித்ததுடன் அந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் ரகசிய வாக்குமூலத்தை வழங்க இணங்கினால் பிற்பகல் இடைவேளையின் பின்னர் சந்தேக நபரின் ரகசிய வாக்குமூலத்தை வழங்க முடியும் என தெரிவித்தார். அதன்படி நீதிமன்றத்தின் மதிய உணவு இடைவேளையின் பின்னர் முதல் சந்தேக நபரான பச்சை குத்தும் மையத்தின் உரிமையாளர் துலான் சஞ்சய் நீதவான் முன்னிலையில் கிட்டத்தட்ட நாற்பது நிமிடங்களுக்கு ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலை பிரச்சினை குறித்த வழக்குகள் தொடர்பில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் உத்தியோகபூர்வ சட்டத்தரணியாக தான் நியமிக்கப்பட்டுள்ளதாக செலஸ்டின் ஸ்டானிஸ்லால் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் சட்டத்தரணி செலஸ்டின் ஸ்டானிஸ்லால் தன்னுடைய தனிப்பட்ட முகப்புத்தக கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அதில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளில் இருந்தும் அவர் விடுவிக்கப்படும் வரை சட்ட சேவை தொடர்ந்து செய்யப்படும் என குறித்த சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து கடத்தொழிலுக்காக சென்ற இரண்டு விசைப்படகுகளையும் அதிலிருந்த ஒன்பது கடத்தொழிலாளர்களையும் எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடல் பகுதியில் கடந்த ஐந்து நாட்களாக வீசி வந்த சூறைக்காற்றின் காரணமாக கடற்றொழிலாளர்களுக்கு அனுமதி சீட்டு ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் நேற்று மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று அதிகாலை சுமார் இரண்டு மணியளவில் இலங்கை இந்திய சர்வதேச கடல் எல்லைக்கும் நெடுந்தீவுக்கும் இடையே கடற்றொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த ஒன்பது இந்திய கடற்றொழிலாளர்களையும் கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மட்டக்களப்பு காத்தான்குடி பகுதிகளில் ஜுக்திய போதை ஒழிப்பு வேலை திட்டத்தின் கீழ் பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி எஸ் ரமேஷ் தெரிவித்துள்ளார். சுற்றி வளைப்பின் போது இன்று செவ்வாய்க்கிழமை காலை பெண்ணொருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார். அத்துடன் பெண்ணுடன் எட்டு பேர் காத்தான்குடி பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தவிர நாவற்குடா, நொச்சிமுனை, கல்லடி பிரதேசங்களில் இருந்து சுமார் நாற்பது லிட்டர் கசிப்புடன் எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் கைதான சந்தேக நபர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களிடமிருந்து மீட்கப்பட்ட போதைப் பொருட்களும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாக போலீசார் கூறினர். சம்பவம் தொடர்பில் காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கோவிட் நைன்டீன் தொற்று நோய்களின் போது இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட கட்டாய தகனம் கொள்கை தொடர்பாக மன்னிப்பு கோருவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி கோவிட் நைன்டீன் தொற்று நோய்களின் போது இலங்கையில் அமுல்படுத்தப்பட்ட கட்டாய தகனம் கொள்கையால் பாதிக்கப்பட்ட சமூக பிரிவினரிடம் மன்னிப்பு கேட்க நீதித்துறை மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர், வெளிவிவகார அமைச்சர் மற்றும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் முன்மொழியப்பட்ட கூட்டு பிரேரணைகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கும் திட்டம் அடுத்த மாதம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என நிதி அமைச்சர் செகான் சேமசிங்க அறிவித்தார். இந்நிலையில் பொது போக்குவரத்து சேவைகள் மற்றும் வர்த்தக நோக்கங்களுக்காக தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு இவ்வருட இறுதிக்குள் அனுமதி வழங்கப்படும் என அவர் கூறினார். இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டுக்குள் தனிப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் சேமசிங்க தெரிவித்தார். இந்த நிலையில் மத்திய வங்கியின் வெளிநாட்டு கையிருப்பை பாதிக்காத வகையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அபுதாபி ஜாயிஸ் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து டெல்லியை நோக்கி புறப்பட்ட விமானம் ஒன்று பயணத்தின் சில நிமிடங்களில் திடீர் தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து விமானிகள் மஸ்கட் சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்க அனுமதி கோரிய நிலையில் அவர்களின் கோரிக்கை ஏற்கப்பட்டு இண்டிகோ விமானத்தை மஸ்கட்டில் தரையிறக்க அனுமதி வழங்கப்பட்டது. குறித்த விமானம் அங்கு தரையிறக்கப்பட்ட பின்னர் பயணிகள் அனைவரும் மஸ்கட்டில் உள்ள உணவகங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அவர்களுக்கு மாற்று விமானம் ஏற்பாடு செய்யப்படும் என்றும் பயணிகளுக்கு இடையூறு மற்றும் தடங்கல் ஏற்படுவதற்கு மனம் வருந்துவதாகவும் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்ட விமானம் மஸ்கட்டில் தேவையான பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்தும் மீண்டும் வானில் பறக்க அனுமதிக்கப்படும் என விமான நிறுவனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழர் வாழும் பகுதிக்குள் ஒளித்து வைக்கப்பட்ட விடுதலை புலிகளின் தங்கத்தை தேடிய இராணுவ அதிகாரி வெளிவரும் பகீர் தகவல். மீண்டும் ஒரு வரலாறு படைக்க முடிவெடுத்து விட்டேன், நல்லூரில் தன்னை ஆகுதியாக்குவேன் என்கின்றார் வைத்தியர் அர்ச்சுனா. கிளப் வசந்தவுடன் துப்பாக்கிச்சூடு வாங்கிய பாடகி சுஜீவா வைத்தியசாலையில் இருந்து வெளியேற்றம். நாட்டு மக்களுக்கு பேரடி செய்தி, எதிர்காலத்தில் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் அபாயம். கிளப் வசந்த கொலை வழக்கில் புதிய திருப்பம், துலான் சஞ்சய் வழங்கிய ரகசிய வாக்குமூலம். வைத்தியர் அர்ச்சுனாவிற்காய் நானும் களத்தில், தானாக முன்வந்துள்ள சட்டத்தரணி, மக்கள் பெரும் வரவேற்பு. இலங்கை கடற்படையினரால் ஒன்பது இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது, மீண்டும் மீண்டும் தொடர் அத்துமீறல்கள். மட்டக்களப்பில் பதினாறு பேர் அதிரடியாக கைது, வெளியாகிய பகீர் காரணம். கொரோனா உடல்கள் எரிப்புக்கு மன்னிப்பு கேட்டது அரசாங்கம், மகிழ்ச்சியில் முஸ்லிம் மக்கள். நாட்டுக்குள் இறங்கவுள்ள புத்தம் புதிய வாகனங்கள், இறக்குமதி கட்டுப்பாட்டை நீக்கும் திட்டம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பறந்த சில நிமிடங்களில் திடீர் தொழில்நுட்ப கோளாறு, இயந்திரத்தில் இருந்து வந்த புகை, தரை இறக்கப்பட்ட விமானம்.